நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெய் ரொம்ப ரொம்ப குறைவு, அதனால கேலரிஸ் குறையும். அதுக்கப்புறம் மூணு கம்பி பதம். அதுக்கு பிறகு வந்து சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அதாவது உருட்டை வரணும், அது நேரம் தொய்யும். இப்போ நான் இதோட வந்து மூணு விதமான நட்ஸு சேர்த்துருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ப்ரோட்டீன் கொடுக்கும். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mallika Badrinath வீட்டு சமையல். எல்லோருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். தீபம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒளி, அஞ்ஞானத்தை போக்கி நம்மளுக்கு வந்து ஞானத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை வந்து இருளை போக்கிட்டு நம்ம ஒளியை கொடுக்கறதுக்கு நம்ம விளக்கு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற அஞ்ஞானத்தை போக்குறதுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ். அந்த ஞானத்தை பெறுவதற்கான மார்க்கத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, நிறைய பக்தி புஸ்தகங்கள் இருக்குது, அந்த காலத்துலன்னு சொன்ன ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க நம்மளுக்கு வந்து நம்மளுடைய அஞ்ஞானத்தை போக்கிக் கொள்ள முடியும். இந்த இதை உள்கருத்தை சொல்றதுக்காக தான் இந்த கார்த்திகை தீபம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுங்க. இந்துக்களுடைய ஃபெஸ்டிவலில் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு உள்ள அர்த்தம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணி நம்ம பண்ணாக்க அதனுடைய பலன் மிக மிக அதிகம். KarthigaideepamSpecial Nelpori urundai எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கூடுதலாக வந்து சுவையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்து செய்ய போகிறேங்க. இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இது நெல் பொரி சுத்தம் செஞ்சது. இது நாலு கப் அளவு. அதுக்கு ஒரு கப் அளவு பாகு வெள்ளை துருவல். இது நம்மளுடைய விருப்பம். பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், மிக குறைவான அளவு நெய். இப்போ இந்த நெல் பொரி நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு சுத்தம் பண்ணணும். என்ன பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லுலேருந்து இது பண்ணுறதுனால பொரி பண்ணுறதுனால இந்த மாதிரி இருக்குங்க. இது கவனமாக இதை எடுக்கணும். எடுத்துகிட்டு தான் போடணும். இப்போ நான் பாருங்கள் இதெல்லாம் பொறுக்கி எடுத்திருக்கேன். நல்லா கவனமாக எடுக்கணுங்க. ஏன்னா இது வந்து தொண்டையில் வந்து மாட்டிக்கும் இந்த மாதிரி இருக்கிறத. அதுக்கு பிறகு இதில் பார்த்தீங்கன்னா மண் இருக்கும். அந்த மண்ணை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒன்று வந்து ஒரு நல்ல க்ளீன் கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, காட்டன் துணி. அதில் இதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ரப் பண்ணுங்க. எல்லா பக்கமும் தேய்ச்சிங்கனாக்கா அந்த மண்ணெல்லாம் கீழே இறங்கிடும். அப்புறம் நம்ம மேலாக எடுத்துட்டாக்கா மண் இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் எந்த விதமாகவும் மண் இல்லை, நெல்லும் இல்லை. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இப்போ எந்த கப்பு எடுத்துக்கிறோமோ, இப்போ நான் இந்த கப்பில் வந்து இப்படி கோபுரமாக நாலு அளந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நாலு அளந்து எடுத்திருக்கேன். இப்போ நாலுக்கு ஒன்று வந்து நம்ம வெல்லம். இப்போ வந்துட்டு வந்து நம்ம பருப்பு வகைகள் எல்லாம் சேர்க்குறப்போ இதில் மூணு எடுத்துக்கிட்டு பருப்பு வகைகள் எல்லாம் சேர்ந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இது இருக்கு இல்லையா, இது மூணு சேர்த்து ஒன்று எடுத்தீங்கன்னாக்கா மொத்தமாக நாலு கணக்கு வரும். வெறும் பொரி போட்டிங்கன்னா நாலுக்கு ஒன்று, இல்லைன்னா அது மூணு எடுத்துகிட்டு இதெல்லாம் சேர்த்து ஒன்று எடுத்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து தான் வந்து நாலுக்கு ஒன்று கணக்கு. இந்த வானிலை கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். இதில் வந்து முந்திரி மட்டும் வறுத்து எடுத்துக்க போகிறேங்க.
முந்திரியை வறுத்து எடுத்தால் தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால முந்திரியை மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். பண்டிகை நாட்களில் பண்ணதுனால ஒரு ரிச்னஸ்க்காக இதெல்லாம் சேர்க்குறேங்க. வெறும் நெல் பொரியில் மட்டும் கூட உருண்டை பண்ணலாம். கொஞ்சம் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு தட்டில் எடுத்துடுறேன். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்போதுமே வந்து பாகு வெல்லம் உபயோகிச்சாக்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த வெல்லத்தில் வந்து அதிக அளவு மண் இருக்காது. மண் இருக்கிறதா இருந்தாக்கா நம்ம வெல்லம் கரைஞ்ச பிறகு ஒரு தடவை வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதி வர ஆரம்பிக்குது. நீங்கள் எந்த வெல்லம் எடுத்தீங்கனாலும் பாகு வெல்லமாக தான் இருக்கணும். அதை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க வெள்ளை கரைசல் கரைஞ்ச பிறகு. இப்போ வந்து இது பா வெல்லம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்டெடியாக கொதி வந்துட்டு இருக்கணும். ரொம்ப கலந்து விட்டுட்டே இருக்காதிங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா வந்து பாகு வரத்துக்கு லேட் ஆகும். அதே நேரம் வந்து கொஞ்சம் தண்ணி கூடுதலாக ஆனாலும் பரவாயில்ல, குறைவானாலும் பரவாயில்லைங்க. அந்த பாகு வரத்துக்கான டைம் தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எப்போதுமே வந்து வெல்லமாகட்டும் சர்க்கரையாகட்டும் அந்த பாகு வந்து பார்த்திங்கன்னா வர்றது வந்து different stages, it undergoes different stage. First பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பான ஒரு பாகு வரும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வந்து அரை கம்பி பதம் வரும். கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு இப்படித்திங்கன்னா அரை அரை அங்குலக்கிறதுக்கு வந்துட்டு அப்புறம் உடஞ்சிடும். அப்புறம் ஒரு கம்பி பதம், அதுக்கு பிறகு ரெண்டு கம்பி பதம், அதுக்கப்புறம் மூணு கம்பி பதம், அதுக்கு பிறகு வந்து சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அதாவது உருட்டை வரணும், அது நேரம் தொய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உருட்டினா நிற்கும். அது வந்து முத்து பதம்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு இதில் போட்டிங்கனாக்கா டங்குன்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்கும். அதிரசத்துக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த பாகு, அந்த பாகு பதம் தான் இதுக்கு வரணும். அந்த பாகு பதம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. நம்மளுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னாக்கா எப்போ வருதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னா, ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் தண்ணியில் போட்டு பார்க்கணும். கொஞ்சம் நல்லா வாசனை வந்து கரைசல் நல்லா கொதி வந்த பிறகு நம்மளை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ தான் நான் வந்து அது எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இப்போ வந்து தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆகணும். இப்போ நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னாக்கா எந்த ஸ்டேஜ்னு தெரியணுன்னாக்கா ஓகே நான் இப்போ தண்ணியில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து இது இப்போ கையில் வந்து திரட்டுறப்ப அது நல்லா திரளணும், உருண்டை பண்ண வரணும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட் பாலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வரணும் பாகு. இப்போ இது உருட்டை வருது லேசாக, ஆனால் இன்னும் கொஞ்சம் வரணும். இப்போ செகண்ட் எடுத்து பாருங்கள், இதை விட கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும். இது உருட்டை வருது, ஆனால் அந்த உருட்டை வர்றது வந்து கொஞ்சம் தொய்யுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் போட்டாலும் வரும், ஆனால் இதை விட வந்து இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போட்டால் நல்லாயிருக்கும்.
இப்போ இது எடுத்திங்கன்னா பார்த்தீங்களா நல்லா உருட்டை வருது பார்த்தீங்களா பால். இப்போ இதை வந்து இதில் போட்டிங்கன்னா ஒரு டங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா? இந்த சத்தம் கேட்குது. இந்த பாகு பதம் வரணும் கரெக்டாக. பாகு வந்தாச்சுங்க. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் இந்த ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நான் வறுத்ததெல்லாம் இதை ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ இதில் இந்த பொரி போட்டு கலந்து விடலாம். இப்போ இதுலேயே இருந்ததுன்னா ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம வந்து இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கணும். மாற்றினா தான் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். இப்போ நல்லா ஒரு கலந்து விட்டாலே நம்மளுக்கு தெரியும் பாருங்கள், அது ஒரு மாதிரி ஒரு லாங் லாங் ஸ்ட்ராண்ட்ஸ் தெரியும். கலந்து விட விட கொஞ்சம் ஆற ஆற பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. தட்டில் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க, மீதி இதையே வைக்கிறேங்க. நம்ம பண்ணுறதுக்கு லேட் ஆச்சுன்னா இதை வந்து திரும்ப வந்து சூடு பண்ண இலகுனா நம்மளுக்கு வந்து திரும்ப வந்து உருண்டை பிடிக்க வரும். எல்லாத்தையும் நம்ம ஒரே நேரம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ கைக்கு வந்து நெய் பூசிக்கிறேங்க. இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து நம்ம உருட்ட ஆரம்பிக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு ஆற ஆற நம்மளுக்கு பிடிக்க வருது. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கரெக்டான ப்ரெஷர் கொடுத்து இப்படி மாதிரி ஈவனாக உருட்டணும். இப்படி பாருங்கள். இப்போ இதை இங்கே வைக்கிறேன். உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்திருக்கா முதல்ல வந்து லேசாக பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப பண்ணலாம். கைக்கு கொஞ்சம் நெய் பூசிக்கோங்க. தண்ணியில் கை டிப் பண்ணாதீங்க, சரியாக வராது. நம்ம வந்து கையில் பிடிக்கிற அளவுக்கு எடுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு ஈவனாக எல்லாமே வந்து ஒரே சைஸுக்கு வரும். அதிகமான குவான்டிட்டி பண்ணாக்கா ரெண்டு மூணு பேர் தேவைங்க. நம்ம கொஞ்சமாக பண்ணுறப்ப நம்மளே வந்து பண்ணிடலாம். எங்கள் வீடுங்களெல்லாம் வந்து உருட்ட மாட்டாங்க, அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அதை அப்படியே பீசஸ் பீசஸாக அப்படியே எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இது பாருங்கள், சூடு பண்ண பிறகு இதுவும் இலகி வந்துருச்சு. இப்போ இதை திரும்ப உருண்டை பண்ணிடலாம். இந்த மாதிரி நெல் பொரி உருண்டை பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம நாட்டில் செஞ்சுட்டு இருக்கிற ஸ்வீட் வந்து நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெய் ரொம்ப ரொம்ப குறைவு, அதனால கேலரிஸ் குறையும். இந்த நெல் பொரியில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ப்ரௌன் ப்ரௌனாக இருக்கிறதுனால அந்த நெல்லை வந்து அப்படியே வந்து அவங்க பொரி பண்ணுறப்போ அதில் இருக்கிற சத்துக்கள் பூரா அப்படியே ரீட்டைன் ஆகும். அதே மாதிரி வந்து பொரிங்கிறப்போ வந்து நிறைய ஃப்ளஃபியாக வர்றதுனால வந்து கேலரிஸ் வந்து கம்மியாகும். நம்ம நிறைய சாப்பிட போகிறதுல கொஞ்சமாக தான் சாப்பிட போகிறோம். இப்போ நான் இதோட வந்து மூணு விதமான நட்ஸு சேர்த்துருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ப்ரோட்டீன் கொடுக்கும். வெல்லத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின், அயன் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அதாவது லோ கேலரி ஸ்வீட், அதே நேரம் வந்து ஹெல்த்தி ஸ்வீட் வந்து நிறைய இருக்குது நம்ம நாட்டில் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து பண்ணுறது. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு ஸ்வீட் சொன்னாங்க. இந்த நெல்பொரி உருண்டை வந்து நீங்கள் பண்ணுறப்ப நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கவனமாக பார்த்து செய்யுங்க. மண் இருக்கக்கூடாது, அந்த நெல் அதில் இருக்கக்கூடாது, அதெல்லாம் எடுத்துடணும். பாகுபதம் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு யாராக இருந்தாலும் பிகினராக இருந்தால் கூட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.